நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கௌதம் சார் பயங்கரமாக வந்து ஷாக் ஆயிடுறாங்க. உடனே நம்ம கௌதம் சார் பையனுக்கு நேராக போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட எவ்வளோ வந்து சொல்லி பார்க்குறாங்க, பேசி பார்க்குறாங்க. ஆனால் இந்த இன்ஸ்பெக்டர் பையனுக்கு நம்ம இலக்கியாவை பார்க்கறதுக்கு கூட பர்மிஷன் கொடுக்காம நம்ம கௌதம் சாரை பையனுக்கு வெளியே அனுப்பி வச்சிடுறாங்க. நம்ம கௌதம் சாருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. உடனே நம்ம கௌதம் சார் பையனுக்கு தன்னுடைய ஃப்ரெண்டான மகேஷ் ஏசிபி சாருக்கு பையனுக்கு கால் பண்ணுறாங்க. அவர்கிட்ட கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னாக்கா நான் உடனே பேசி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போயிட்டு பேசுறதுக்கு முன்னாடியே அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கிய மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறதா சொல்லி இலக்கியாவை பார்த்தீங்கன்னாக்கா கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம கௌதம் சாரும் தடுக்கிறதுக்கு எவ்வளோ வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னாக்கா நிற்கிறதே வந்து கிடையாது. நேராக நீங்கள் வந்து கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம கௌதம் சாருக்கு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஏன்னா இந்த அஞ்சலி அந்த நம்ம இலக்கியாவுக்கு எதிராக நிறைய போலியான ஆதாரத்தை வந்து உருவாக்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு சாதகமானு பார்த்தா ஒன்றுமே வந்து கிடையாது. அப்படி மட்டும் இந்த இன்ஸ்பெக்டர் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டா ஆனால் கண்டிப்பாக நம்ம இலக்கியாவுக்கு 7 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதனால் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கண்டிப்பாக இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பத்தை கண்டுபிடிச்சோ இல்லை இந்த அஞ்சலியும் பைரவியும் இந்த போலீஸ்கிட்ட லஞ்சம் பணம் கொடுத்தாங்க இல்லையா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாரத்தை கண்டுபிடிச்சி நம்ம கோர்ட்டில் சப்மிட் பண்ணால் மட்டும்தான் நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்னா நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து கொண்டு வரது மிகப்பெரிய கஷ்டமாகி போகும். அதனால் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாருக்கு நடந்த எல்லா விஷயமும் வந்து தெள்ள தெளிவாக தெரியணும். ஆரம்பத்துலேருந்தே என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம ரேவதி அம்மாவுக்கும் நம்ம ஜானகி அம்மா இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ரேவதி அம்மாவுக்கு தான் நிறைய விஷயம் வந்து தெரியும். நம்ம ரேவதி அம்மா தான் இந்த போலீஸ்கிட்ட இந்த பைரவியும் இந்த அஞ்சலியும் என்ன பேசிக்கிட்டாங்க, இந்த பைரவி எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம ரேவதி அம்மா பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த இளநீர் கடைக்காரனுக்கு பக்கத்து கடைக்காரர்கிட்ட பையனுக்கு பணத்தை கொடுத்து போலிய ஒரு வீடியோ எடுத்தாங்க இல்லையா, அதை கூட நம்ம ரேவதி அம்மா வந்து பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எல்லா விஷயத்தையும் நம்ம கௌதம் சார்கிட்ட வந்து நம்ம ரேவதி அம்மா சொன்னால் மட்டும்தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு அதையெல்லாம் அதுக்கு எதிரான ஆதாரத்தை வந்து கண்டுபிடிச்சி, அதாவது இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் பையனுக்கு அந்த போலீஸ்கிட்ட பணம் கொடுத்ததுக்கான ஏதோ ஒன்று ஒரு ஆதாரம் பக்கம் எங்கேன்னு ஒரு சிசிடிவி கேமராவில் அது வந்து ரெக்கார்ட் ஆயிருந்துச்சா அதோடைய ரெக்கார்டையும் அதே சமயத்தில் இந்த அஞ்சலி அந்த இளநீர் கடைக்காரங்கிட்ட பணத்தை கொடுத்து போலியை ஒரு வீடியோ எடுத்தாங்க இல்லையா, அதுக்கு எதிரான ஆதாரத்தையும் அந்த இளநீர் கடைக்காரனும் பதினெட்டு கோர்ட்டில் எட்டுன்னு வந்து நிறுத்தி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சாட்சி சொல்ல வச்சா மட்டும்தான் நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பே வந்து இருக்குது. அப்படி மட்டும் நம்ம ரேவதி அம்மா இப்போ கூட வந்து நம்ம கௌதம் சார்கிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இலக்கியாவை காப்பாற்றுறதுக்கான வழியே வந்து கிடையாது. நம்ம ஏசிபி மகேஷ் சாராலையும் இப்போதைக்கு ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஏன்னா அந்த இன்ஸ்பெக்டர் பையனுக்கு நம்ம இலக்கியாவுக்கு எதிராக எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணி கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. அதனால் அவராலையுமே எதுவுமே வந்து பண்ண முடியாது. நம்ம கௌதம் சாருக்கு இருக்கிற ஒரே வழி இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பம். அதே சமயத்தில் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் அந்த போலீஸ்கிட்ட கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்து தான் நம்ம இலக்கியாவுக்கு எதிராக இப்படி ஒரு பொய்யான ஒரு கேஸை வந்து நடத்துகிறாங்க அப்படின்றத வந்து நிரூபிக்கணும். வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனுக்கு இதில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பண்ணி தான் நம்ம இலக்கியாவை வந்து காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. நம்ம கௌதம் சார் எப்படி நம்ம இலக்கியாவை காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னா வரப்போகிற எபிசோடில் வந்து சுவாரஸ்யமாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.